நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது காதல் வலையில் விழும் கிரக அமைப்பு என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் புதனுக்கு 1, 5, 9 அல்லது 12 கேது இருந்தால் அவர்களுடைய நாக்கு என்பது இயல்பான நிலையை விட அதிக நீளமாக இருக்கும். இங்கே நாக்கை குறிக்கும் கிரகம் என்பது புதனாகும். இத்தகைய முக அமைப்பு உடையவர்கள் எளிதில் காதல் வயப்படுவார்கள். தங்களுடைய 18, 23, 30, 36 வயதுகளில் காதல் வலையில் வீழ்வார்கள். தங்களுடைய 36, 42, 48, 54வது வயதுகளில் சொத்து சம்பந்தமான வழக்குகளை இவர்கள் சந்திப்பார்கள். இவர்களுக்கு ஞாபக சக்தி என்பது குறைவாக இருக்கும். ஆகையால் இந்த புதனும் கேதும் தொடர்பு உடையவர்கள் காதல் வலையிலும் விழுவார்கள். இந்த காதல் என்பது புதன் என்பது காதலை குறிக்கும், கேது என்பது வலையை குறிக்கும். இந்த இரண்டு கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படுமேயானால் இவர்கள் இந்த காதல் வலையில் விழுவார்கள். இந்த காதல் திருமணத்தில் முடிய வேண்டும் என்று சொன்னால் இவர்களுக்கு சுப கிரகங்கள் தொடர்பு ஏற்பட வேண்டும். அசுப கிரகங்கள் தொடர்பு ஏற்பட்டால் இந்த காதல் என்பது முறிவை சந்திக்கும். இதேபோல் எண் கணிதப்படி நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் 5, 14, 23 என்பது புதனை குறிக்கும். 7, 16, 25 என்பது கேதுவை குறிக்கும். இந்த இரண்டு கிரகங்கள் தொடர்பு ஏற்படுமேயானால் அவர்களுக்கு காதல் வலையில் விழுவார்கள், காதலும் ஏற்படும். இந்த காதல் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த எண்களோடு சுப எண்கள் தொடர்பு ஏற்பட வேண்டும். அப்படி சுபகிரக எண்கள் தொடர்பு ஏற்படுமையானால் இந்த காதல் என்பது வெற்றியை சந்திக்கும். இங்கே அசுபகிரகங்கள் எண்கள் தொடர்பு ஏற்பட்டால் இந்த காதல் என்பது முறிவை சந்திக்கும் என்பதற்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆகையால் இந்த புதனும் கேதும் அமைப்பு யாருக்கெல்லாம் தொடர்புகள் ஏற்படுகிறதோ அவர்கள் காதல் விழுவார்கள் என்பதற்கு சந்தேகமில்லை என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.